குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூலை மாதம் பத்தாம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தொன்பது மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை ரெண்டு முப்பத்தைந்து மணி வரை சதுர்த்தசி திதி, அதற்கு பின்பாக பௌர்ணமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் காலையில் ஆறு புள்ளி ஜீரோ ஒன்பது மணி வரை மூலம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூராடம் நட்சத்திரம் உள்ளது. அதிகாலையில் ஐந்து ஐம்பத்தெட்டு மணி வரை மரண யோகமும் அதற்கு பின்பாக சித்த யோகமும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் மதியம் பன்னெண்டேகால் மணி முதல் ஒன்னேகால் மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் காலையில் ஆறு புள்ளி ஜீரோ ஒன்பது மணி வரை கார்த்திகை நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரோஹிணி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் சூரியன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கடகத்தில் புத பகவான், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள்ல தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறதுக்கான சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், தொழில் இல்லைன்னா வேலை ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு குடும்ப வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது.
ப கல்வி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆராய்ச்சி ரீதியிலான துறைகளில் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். அதற்காக உதவக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. தான தர்மங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகளோடு நடந்து கொள்ளுவீங்க. இரக்க சிந்தனை இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எதிர்பார்த்த வரவுகளும் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியம். உங்களை குறித்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். உங்களுடைய பெயர் பெயருக்கு ஏதாவது கெட்ட பெயர்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏதேனும் சில விஷயங்கள்ல ஏமாற்றங்கள் இருக்கலாம். எதிர்பாலினத்தவர்கள் வழியில கவன நிலைகளும் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. மனதளவுல சின்ன சின்ன உளைச்சல்கள் இருக்கும், குழப்ப நிலைகளும் இருக்கும். முக்கியமான முடிவுகளை எல்லாம் முடிந்தளவு தள்ளி போடுவது சிறப்பானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா அது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்து முயற்சிகள் எடுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல முயற்சிகள் செய்வதற்கு நன் நல்லதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்றைய தினத்துல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். வீண் விவாதங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியதும் அவசியமானதாக இருக்கின்றது. புதிதான நபர்களிடம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சாண்டல் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா திருமண சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள், செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள், அதுல செலவு செய்யக்கூடிய விஷயங்கள் இதிலும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள், பார்ட்னர் இந்த மாதிரியான நபர்கள் வழியில உங்களுக்கு சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த உறவு முறைகளுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. இந்த உறவு முறைகள் வேலை ரீதியிலான முயற்சிகள் எடுக்கிறாங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுக்கு இன்றைய தினத்துல பெரும்பாலும் நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிசினஸ் சம்பந்தமான முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் லாப நிலைகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கான நன்மையான விஷயங்கள் சற்று குறைவானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர் வழியில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. கருத்து மோதல் பிரச்சனைகளாக இருக்கலாம். இல்லைன்னா அவங்க வழியில உங்களுக்கு செலவுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பதவி ரீதியிலான விஷயங்கள்ல உங்களுக்கு எதிர்பார்த்த உயர்வுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சங்கம் சார்ந்த வேலை ரீதியிலான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும்.
சங்கங்கள் மூலமாக வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த வெற்றி நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா விரும்பிய விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத செலவினங்களை முறி முடிந்தளவு தவிர்க்கலாம். உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள், அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரியான தீர்வுகளை காணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஹார்மோன் சம்பந்தமான உடல்நிலை சார்ந்த தொந்தரவுகள் இருக்குதுன்னா கொஞ்சம் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் லாப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வேலை குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க, நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஆரோக்கிய ரீதியில நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வீட்டுல குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மன மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். மனதளவுல கற்பனை ரீதியிலான எண்ண ஓட்டங்கள் எல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. சொந்த ஊர்ல தொழில் தொடங்கலாமா, வியாபாரம் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ண நிலைகள் எல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பசங்க பெரிய பசங்களா இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட தொழில் ரீதியிலான முயற்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மனதளவுல பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். இனிமையான மனநிலையோடு இந்த நாளை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சின்னது சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அழகான சொகுசு சம்பந்தமான விஷயங்கள்ல வீடுகள் அமைக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இந்த மாதிரி சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுடைய அப்பா இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்து உங்களுக்கும் இன்றைய தினத்துல நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உற்பத்தி துறை சார்ந்த துறைகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றமும் மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆசிரியர் சம்பந்தப்பட்ட துறைகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆன்மீகம் சம்பந்தமான கட்டிடங்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபடலாம். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நன்மைகளை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது.
சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மாமனார், வேலையாட்கள் இவங்களுக்கும் ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் உள்ளது. எதிர்பாராத மாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. மனதளவுல சின்ன சின்ன குழப்ப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. எந்த ஒரு முடிவுகள் எடுக்கும் பொழுதும் புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுதும் கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டும். அதுல ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இல்லைன்னா தடுமாற்ற நிலைகள் இருக்கலாம். பயணங்கள் சார்ந்த விஷயங்களை மேற்கொள்ளும் பொழுது கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. வெற்றி சம்பந்தமான விஷயங்களை பெற முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அதுல ஏதாவது தொந்தரவுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. எந்த விஷயத்தை செய்யும் பொழுதும் கொஞ்சம் கவன நிலைகளோடு இன்றைய தினத்துல செய்யுங்க. இன்சூரன்ஸ் சம்பந்தமான பத்திரங்களை பெறக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல கவன நிலைகள் அவசியம். அதன் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. இன்சூரன்ஸ், உயில் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. இதுல ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விஷாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நன்மை நிலைகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுக்கான நன்மைகள்னு பார்க்கும் பொழுது சற்று குறைவானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார்.
இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள், வெளிநாடு ரீதியிலான முயற்சிகள் இதெல்லாம் இருக்குதுன்னா இது குறித்து குடும்பத்தார்களிடம் இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகளிடம் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பண வரவுகள் அதிகரிக்கும், முக வசீகரம் அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இருக்கின்றது. அழகு சார்ந்த விஷயங்கள்லையும் ஆர்வங்கள் இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இனிமையான பேச்சுவார்த்தைகள்னால இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, இரண்டாவது பிள்ளைகள் வழியிலிருந்து, பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், வங்கி சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆடை ஆபரண சேர்க்கைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு உங்களால ஏதேனும் நன்மைகள் நடக்கும். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகளுக்கு உங்களால நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய தினம். விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யுங்க. நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல கவனங்கள் அவசியம். பயண ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அழகு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். முகத்தோற்றம்னு பார்க்கும் பொழுது வசீகரமான முகத்தோற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கொஞ்சம் வேலை ரீதியிலான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகளை இன்றைய தினத்துல எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பணியிடங்கள்ல உங்களை உங்களை தேடி தலைமை பொறுப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். கொஞ்சம் உங்களை குறித்த செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு தலையிட வேண்டிய சூழல்கள் வரலாம். இதிலும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தலை சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது.
மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களை குறித்த செலவினங்களை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க வழியில சின்ன சின்ன செலவினங்களை நீங்க செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். இவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னு சொன்னா அதையெல்லாம் விற்கலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், அது குறித்த முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியங்கள்லையும் கொஞ்சம் நிதான நிலைகளோடு செயல்படுங்க. கடன் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதை திரும்ப செலுத்தக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் வழியில நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு, குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதன் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன கவன நிலைகளோடு நாம் எந்த ஒரு வேலைகள்லையும் ஈடுபட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல லாபங்களும் யோகங்களும் நிறைந்த தினமாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்தெல்லாம் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த ஆதரவுகள் கிடைக்கும். உறவு முறைகள், அண்டை அயலார்கள் வழியிலையும் இணக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உற்பத்தி துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சாதனை புரியக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல வீடு, வாகனம், மனை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள், லாப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதரருக்கு அதிக ஆதரவுகள் இன்றைய தினத்துல தருவீங்க. உங்களுக்கு மனதளவுல விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய எண்ணங்களும் ஈடுபாடுகளும் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். மனதளவுல உல்லாசமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பெரியோர்களுடைய ஆலோசனையின்படி செயல்பட வேண்டும். இன்றைய தினத்துல அவங்களுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது தேவையில்லாத விஷயங்களை நாம தவிர்க்க முடியும் இன்றைய தினத்துல. அதனால தகுந்த ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. நல்ல வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த சகோதரர், உங்களுடைய சித்தப்பா இவங்களுக்கு உங்களால லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் ரீதியிலான முயற்சிகள்ல வெற்றியை காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் ரீதியிலான விஷயங்கள், வியாபார துறைகள்ல புதிதான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தொழில் இல்லைன்னா வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல இடமாற்றம் செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் ரீதியில பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபார துறைகள்ல இளைய சகோதரர் வழியில இருந்தும் மாமனார் வழியிலிருந்தும் ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா முயற்சிக்கேற்ற வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. ஹோட்டல் சம்பந்தமான துறைகள், டிராவல் சம்பந்தமான துறைகள், ஃபேன்சி சம்பந்தப்பட்ட துறைகள், இந்த மாதிரியான துறைகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய மாமியார், உடன் பணிபுரியக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாருக்கும் உங்களால ஏதேனும் நன்மை நிலைகள் இருக்கும். உங்களுடைய அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. விடுபட்டு போன விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யுங்க. அதுலேயும் வெற்றிகள் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கொஞ்சம் நிதான நிலைகளோடு செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. கவன நிலைகளோடு எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.